வாஸ்து பூஜை ஏன் போடணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. வாஸ்து தேவன்னா யாருன்னு கேட்குறாங்க. எதுக்கு வாஸ்து பண்ணணும் அப்படின்னு கேட்குற கேள்விகள் நிறைய இருக்குது. தென்மேற்கு மூலை அதிகமாக இருந்தாலும் அந்த குடும்ப தலைவனுடைய வருமானம் கட்டாகுது. இது வந்து வாஸ்து ஹைலைட் பண்ணி ஜாதகத்தை கம்மி பண்ணுது. தன் இருக்கும் இருப்பிடம் நலமா இருந்தாலும் சரி, ரோடா இருந்தாலும் சரி, பப்ளிக் பிளேஸா இருந்தாலும் எங்க இருந்தாலும் தம் இருக்கிற இடம் தான் மிக முக்கியமா பேசும். குலதெய்வம் மேல சத்தியமா நான் 3 வருஷமா தூங்கவே இல்லை. நீங்க கொடுத்த இந்த எந்திரத்தை நான் எழுதி வைக்கிறேன். எழுதி வச்சதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு தான் நான் நல்லா தூங்கினேன். ஆனால் எப்பவுமே ஒரு தொழில் நிறுவனத்தில் உற்பத்தி பண்ணுற பொருளை வடமேற்கு மூலையில தான் அடுக்கி வைக்கணும். அப்போதான் அது விரயஸ்தானம். அங்கே அடுக்கி வச்சா தான் அது விற்பனைக்கு போகும்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து பற்றிய பல்வேறு தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ALP வாஸ்து நிபுணர் பத்மா மகாலிங்கம் அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ வாஸ்துல நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பொதுவாக ஒரு திருமணம் பண்ணுறப்போ எப்படி எல்லா பொருத்தங்களும் பார்த்து ஒரு திருமணம் செய்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாலே ஒரு பேசிக்கான வாஸ்து அமைப்புகளை பார்த்து தான் எல்லாருமே வீடு கட்டுறாங்க. முன்னாடியெல்லாம் அந்த அந்த காலத்தில் ஏதோ கிடைச்ச இடத்துல கட்டினாங்க அப்படின்னு இருந்துச்சு. இப்போ எந்த வீடு கட்டினாலுமே ஒரு பேசிக்கான வாஸ்து அமைப்பு, இங்கே தான் கிச்சன் இருக்கணும், இங்கே தான் பெட்ரூம் இருக்கணும் அப்படிங்கிற சில அமைப்புகளோட தான் கட்டுறாங்க. அதையும் மீறி அங்கே வாஸ்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது எப்படி வருது?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வாஸ்துனா கண்டிப்பாக வாஸ்து பார்த்தே ஆகணும். வாஸ்து பார்த்தா தான் அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்பாட இருக்க முடியும். வாஸ்து பார்த்து தான் கட்டுறாங்க, ஓகே. ஆனாலும் கட்டும் பொழுது கொடுக்குற இம்பார்ட்டன்ட் வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு தீபம் போடலாம், வீட்டை கரெக்ட் பண்ணி சாம்பிராணி போடலாம், இந்த மாதிரியெல்லாம் போட்டு வரும்போது அந்த வீட்டில் அந்த எனர்ஜி அப்படியே இருந்துட்டு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த வேலையெல்லாம் செய்யாமல் வீடு கட்டணுமா, வேலை நிமித்தமாக காலையில் போகிறோமா சாயங்காலம் வரோம், ஒரு சிலர்லாம் வீடு கூட கூட்டுறதில்ல. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி வரும். அதனால் என்ன வாஸ்து பார்த்து கட்டினாலும் அந்த வீட்டில் வந்து சில தப்பு தவறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாஸ்து பூதம் என்பதே ஒரு தேவன். அதாவது அந்த வாஸ்து பூஜை பண்ணி வீடு கட்டி நம்ம அந்த வீட்டுக்கு குடி போகும்போது அந்த வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும்போது தான் அந்த வீடு நல்லாயிருக்கும். வாஸ்து பூஜை ஏன் போடணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. வாஸ்து தேவன்னா யாருன்னு கேட்குறாங்க. எதுக்கு வாஸ்து பண்ணணும் அப்படின்னு கேட்குற கேள்விகள் நிறைய இருக்குது. கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கினா வாஸ்து பண்ணி தான் அந்த வீட்டை வந்து கட்டணும். அந்த இடத்துலயே வந்து நம்ம வாஸ்து பூஜை போடும்போது நம்ம குலதெய்வமே அந்த இடத்துக்கு வருது. வாஸ்து பூஜை போடும் பொழுது தான் நம்ம குலதெய்வமே அந்த இடத்துக்கு வருது. அந்த இடத்துக்கு வரும் பொழுது தான் அந்த தேவன் என்ன செய்கிறாருன்னா, யாரெல்லாம் வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த சகலவிதமான செல்வச் செழிப்பும் அந்த வீட்டில் கொடுக்குறாரு வாஸ்து தேவன். எதுக்காக கொடுக்குறாருன்னா, அவர் வந்து உண்மையாகவே வந்து அவர் யாருன்னா சிவபெருமானின் நெத்தி துணியில் வேர்வை துளியிலிருந்து வந்தவர் அவர். அதாவது நெற்றி வேர்வை துளியிலிருந்து வந்தவர். அதனால் அந்த வாஸ்து பூதம் என்கிற வாஸ்து தேவனை வணங்கி நம்ம வீடு கட்டி வீட்டில் வந்து அன்றாடம், அதாவது ஆதித்தினை மையமாக கொண்டும் நிலவினை மையமாக கொண்டும் தான் நம்ம தீபம் ஏற்றுறோம். அதாவது காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முதல்ல தீபம் ஏற்றுறோம், சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தீபம் ஏற்றுறோம். தீபமேற்றி வழிபடும் போது அந்த வீட்டில் சகல விதமும், அதாவது என்ன நெகட்டிவ் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பாசிட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. நாங்கள் எங்ககிட்ட வர கஸ்டமர்களெல்லாம் என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி சாமி கும்பிடணும். அப்போ தான் அந்த வீட்டில் வாஸ்து குறையே இருந்தாலும் அந்த வீடு நல்லாயிருக்கும்.
இப்போ வாஸ்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த தீபம் ஏற்றுறது மூலமாகவே கிளியர் ஆகிடும். அப்போ ஏன் வாஸ்து பார்க்கணும்?
கண்டிப்பாக பார்க்கணும் வாஸ்து. ஏன்னா வாஸ்து குறையுள்ள வீட்டுக்கு தான் ஆதித்யனை மையமாக கொண்டும் நிலவினை மையமாக கொண்டும் நாங்கள் தீபம் ஏற்ற சொல்கிறோம். எதுக்காகன்னா விடியறக்குள்ள தீபம் ஏற்றணும். சூரியன் வந்துட்டா நம்ம தீபம் அந்த வெளிச்சம் வந்துருச்சே, நமக்கு தீபம் ஏற்றணுங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி சூரியன் மறைவுக்கு பின்னாடி தீபம் ஏற்றுறோம். அப்போ அந்த வீட்டில் வந்து நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுக்கு நம்ம கும்பிடுற குலதெய்வம், முன்னோர்கள் கும்பிட்ட குலதெய்வம் நம்மகிட்ட குடும்பத்தில் வந்து இருந்து நம்மளுக்கு வந்து நன்மை செய்வாங்க. அதனால வாஸ்துனா என்னன்னா 4 மூலைகள் கரெக்டாக இருக்கணும் மெயினாக. அதுதான் வாஸ்து. ஒரு மூளை கட்டானாலும் அந்த குறைய கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குறையில அந்த வீட்டில் இருக்கும். அந்த குறையை நிவர்த்தி செய்யறதுக்கு பல வழிமுறைகள் இருக்கு.
இப்போ ரொம்ப ஏழ்மைப்பட்ட குடும்பம் இருக்கட்டும், ஒரு நடுத்தர வர்க்கமாக இருக்கட்டும், இல்லை பணக்கார குடும்பங்களாக இருக்கட்டும், எல்லா குடும்பங்களுக்குமே ஒரு பேசிக்கான ஒரு சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அது பொருளாதாரத்தில் வரலாம், இல்லை உடல்நிலையில் வரலாம், இல்லை வேலை வாய்ப்புகளில் வரலாம், உறவுகளில் வரலாம். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்களே கிடையாது.
இல்லை,
அப்போது இந்த பிரச்சனைகள்லாம் காரணமாக காட்டி வாஸ்துல பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் மிகைப்படுத்துறதா தெரியலையா?
வாஸ்து மட்டும் பிரச்சனையா இருக்காது. அவங்க ஜாதகமும், அதாவது வந்து ஜாதகத்துல வந்து திசைகள் இருக்குதுங்க. அதாவது 6, 8, 12 திசைகள் நடக்கும்போது வாஸ்து குறையா இருந்தால் ரெண்டும் சேர்ந்து மிங்கிளாகி ரெண்டும் பின்னி பிணையப்பட்டதான். அதாவது ஜாதகமும் வாஸ்தும் ரெண்டும் பின்னி பிணையப்பட்டதா. ரெண்டும் சேர்ந்தாதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். எப்படின்னா ஒரு திசை 6வது திசை நடக்குதுன்னு வைங்களேன், அந்த 6வது திசைக்கு உண்டானது என்ன நடக்கும்? கடன், வம்பு, வழக்கு, உடல் உபாதை இது வரும். இது வரும்போது அந்த வீடு வாஸ்துபடி கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த உபாதைகள் கொஞ்சம் கம்மியாகும், 50% கம்மியாகும். அதே மாதிரி ஜாதகத்தில் அந்த திசை நடக்காமல் நல்ல திசை நடந்துச்சுன்னா, வாஸ்துப்படி வீடு இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ணாது. கண்டிப்பாக வந்து ஜாதகத்தை காட்டிலும் வாஸ்து தான் மிக முக்கியமாக வீட்டை பார்க்கணும். கண்டிப்பாக
ஒருத்தருக்கு ஜாதகத்திலேயே சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த நேரத்தில் இவருக்கு உறவுகள் பாதிக்கப்படலாம், இந்த நேரத்தில் வேலைகள் பாதிக்கப்படலாம், இந்த நேரத்தில் உடல்நிலை பாதிக்கப்படலாம் அப்படின்னு ஜாதகத்திலே இருக்குது இல்லையா? அப்போது வாஸ்துவை மாற்றினா இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னா, அப்போ ஜாதகத்தில் இப்படி ஒன்று தான் இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ ஜாதகம் பொய்யாயிடுது இல்லையா?
ஜாதகம் பொய்யாகிறதெல்லாம் அந்த திசைகள் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டில் உள்ள குறைகள் அதாவது ஹைலைட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்படின்னா இப்போ அதை தான் இப்போ முன்னமே சொன்ன மாதிரி வடமேற்கு மூலை பாதிச்சா அந்த குடும்ப தலைவனுக்கு உண்டான வருமானம் குறையுது. அப்போ அவர் உடல்நிலை உடல் ரீதியாகவும் அவருக்கு நோய் வருதுன்னா அந்த வடமேற்கு மூலை பார்க்கணும். தென்மேற்கு மூலை அதிகமாக இருந்தாலும் அந்த குடும்ப தலைவனுடைய வருமானம் கட்டாகுது. இது வந்து வாஸ்து ஹைலைட் பண்ணி ஜாதகத்தை கம்மி பண்ணுது. மெயினாக வந்து வாஸ்து தான் கரெக்டாக இருக்கணும் அந்த வீட்டில். அதுதான் உண்மை.
இப்போ வாஸ்து சரியாயிடுச்சு, சரியா? நான் இருக்கிற வீட்டில் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு வாஸ்து நிபுணர் சொல்கிறீங்க, என்னோடய வீட்டை நான் மாற்றி அமைச்சிட்டேன், கரெக்டாக இருக்குது. ஆனால் ஜாதகத்தில் எனக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது, கிரக இணைவுகள் இப்படி இந்த காலகட்டத்தில் சேர்றதுனால உனக்கு இந்த பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. கிரக இணைவுகள்னாலேயே இதே மாதிரியான ஒரு உடல்நல பாதிப்பை உனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்குது.
வேலை நிமித்தமாகவோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறப்ப வாஸ்துவை சரி பண்ணிட்டா அப்போ ஜாதகத்தில் அது உள்ளதெல்லாம் நடக்காதான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக நடக்காது. எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? வாஸ்து கரெக்ட் பண்ணும்போதே அந்த குடும்பத்தில் எல்லா விதமான அதாவது சகல செல்வங்களும் கிடைக்கும். எப்படின்னா அந்த மூளையினுடைய குறைகள் வந்து நிவர்த்தி ஆயிடுது. அப்போ ஜாதகம் பேசாது, வாஸ்து தான் பேசும் உங்களுக்கு. நாங்கள் செஞ்சது ஒன்று சொல்லட்டுமா? நாங்கள் அவருக்கு வந்து 8ஆம் இடத்து திசை தான் நடந்துட்டு இருந்துச்சு. அவருக்கு ஒரே பயந்தான். பயந்துட்டு எங்ககிட்ட ஜாதகத்தை கொடுத்தே பார்த்தாரு. நான் சொன்னேன், 8ஆம் இடத்து திசை நடக்கும்போது உங்களுடைய கன்னி மூலை, அதாவது தென்மேற்கு மூலையில் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்குன்னு. தென்மேற்கு மூலை நீண்டு இருந்தது. நாங்கள் ஒன்றுமே செய்யல. அவங்க வீட்டில் போய் தென்மேற்கு மூலையை 90 டிகிரி வச்சு கரெக்ட் பண்ணி ஒரு மாமரம் வைக்க சொன்னோம் தென்மேற்கு மூலையில். வச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. அது வரைக்கும் அவருக்கு வந்து டாக்டர் சர்ஜரியே தான், அதாவது என்ன கல் அடைப்பு சர்ஜரியே தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டாவது ஸ்கேன் பண்ணும்போது ஆஸ் யூஸ்வல் நார்மல். இது நடந்த உண்மை, நாங்களே ரெமடி கொடுத்துருக்குறோம் இது.
இது ஜாதகத்தில் எப்படி மாறுதுன்னு கேட்குறேன். இப்போ ஜாதகத்துக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா? இந்த ஃபார்முலாவில் இந்த கிரகங்கள் இங்கே சேர்ந்தாக்க இவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கணும், உருவாக்கியே தீரணும் அப்படின்னு இருக்கு.
ஆமாம்.
ஒன்று அதோட வீரியம் கம்மியாகலாம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் டோட்டலாக இது நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதுல முரண்பாடான விஷயமா இருக்கு இல்லையா? அதுக்காக கேட்குறேன்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக இது நாங்களே செஞ்சுருக்குறோம். எப்படி செஞ்சுருக்கோம்னா, அவருக்கு 8ஆம் இடத்து திசை நடக்குது, அவர் சர்ஜரின்னு சொல்லிட்டாங்க. அதாவது சர்ஜரினா கிட்னி மாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ உங்கள் வீட்டை வாஸ்து பார்த்தலாம்னு நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்ததுல தென்மேற்கு மூலை நீண்டு இருக்குது. அது கரெக்டாக 90 டிகிரி வைக்கல. 90 டிகிரி வச்சு காம்பவுண்ட் வாலை கரெக்ட் பண்ணி கொடுத்தோம். ஆனால் வீடு வந்து கட் ஆகலை, தாய் சுவர் கட் ஆகவே இல்லை. ஆனால் கண்டிப்பாக தென்மேற்கு மூலையில் குறை இருக்குது தெரிஞ்சுது. அதை 90 டிகிரி வச்சு காம்பவுண்ட் வால் மாதிரி வால் பண்ணி விட்டு போட்டு அந்த இடத்துல ஒரு மாமரம் வச்சோம். மாமரத்துக்கு வந்து அவ்வளவு அதாவது அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜி, அவ்வளோ சக்தி இருக்குது. வச்சதுக்கப்புறம் திருப்பி அவர் ஒரு 3 மாத காலம் மருந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்கேன் பண்ணி மெடிசன்லேயே கரெக்ட் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. இது நிதர்சன உண்மை, நாங்களே கொடுத்துருக்குறோம் இது. ஆனால் ஜாதகம் அந்த இடத்துல வேலையாகலை, வாஸ்து தான் வேலை ஹைலைட்டாக தெரிஞ்சிருக்குது. அங்கே
ஓகே, அப்போ ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இல்லையா அப்போ?
தொடர்பு இருக்கு, இருந்தாலும் வாஸ்து சரியில்லைன்னா ஜாதகத்தில் அந்த திசை வரும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த வேலையை செஞ்சே தீரும்.
ஒரு வீடு அப்படிங்கிறது நான் வாடகைக்கு போகிறேன், இல்லை சொந்தமாக ஒரு வீடு கட்டுறேன்.
ஆ
அப்போது நான் வாடகைக்கு போகிறேன்னா இப்போ ஒரு நான் ஆரம்ப காலத்துலேருந்து அப்பா அம்மாவோடு இருக்கிறேன். இப்போ நான் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிட்டேன், நான் தனியாக ஒரு வீடு எடுத்து போகிறேன். அந்த இடத்துல வீடு சரியில்லை அப்படின்னா எனக்கு பிரச்சனைகள் வருதுங்கிறது ஓகே. ஆனால் என்னோட பிறப்பு ஜாதகத்திலேயே எனக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது பிறப்பு ஜாதகத்திலேயே ஆரம்பத்துலேருந்து எழுதப்பட்டிருக்கு இல்லையா? இது நான் வீடு வாடகைக்கு போகிறேன் அப்படிங்கிறப்ப எப்பயோ ஒரு நடக்க போகிற விஷயம், அங்கே இதுக்கு முன்னாடியே எனக்கு எழுதப்பட்ட விஷயமா இருக்கு இல்லையா ஜாதகத்தில்.
ஆ ஆமாம்.
அப்போ ஜாதகத்தை தாண்டி வாஸ்து தான் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, வாஸ்து கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு உடல் ரீதியாக உடல் ரீதியாக நோய் வந்தாலும் அது கரெக்டாகிரும். நீங்கள் ஜாதகத்தில் நீங்கள் சொல்கிற திசையை வச்சு சொல்கிறீங்க, கிரகங்களை வச்சு சொல்கிறீங்க. ஆனால் அதுவும் இதோட மிங்கிள் ஆகுதுதான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் வாஸ்து கரெக்ட் பண்ணிட்டோம்னா ஜாதகம் அவ்வளோவா பேசாது. வாஸ்து தான் ஹைலைட்டு, ஜாதகம் டம்மி தான்.
என்னோட ஜாதகப்படி எனக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், விபத்து நடக்கும் அப்படின்னு ஒன்று வச்சுக்குவோம். அப்படி என்னோட ஜாதகத்தில் இருக்குது. வாஸ்துப்படி வந்து நான் இப்போ ஒரு வீடு, நான் புதுசாக வீடு கட்டி உள்ளர போயிருக்கேன். அந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கப்புறமா எனக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, அடிக்கடி எனக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, அப்படிங்கிறப்போ வாஸ்து சரியில்லை அப்படின்னு இந்த விஷயத்தை நீங்கள் மாற்ற சொல்கிறீங்க. ஆனால் ஜாதகப்படியே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அதை வாஸ்துவோட எப்படி கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தான் கேட்குறேன்.
ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வைங்களேன், இந்த ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா கொஞ்சம் மராமத்து வேலை, அந்த செலவு வந்து உங்களுக்கு புரியுதா? மருத்துவ ரீதியாக வர செலவை வீட்டு வேலை சுப விரயமாக பண்ணுங்க அப்படின்னு வீட்டை கொஞ்சம் மராமத்து வேலை பார்க்க சொல்கிறோம். இப்போ விரைய செலவுன்னு ஒன்று வருதுன்னு வைங்க, ஜாதகம் பார்க்குற விரைய செலவுன்னு ஒன்று வருதுன்னா அதை சுப விரயமாக மாற்றுன்னு நாங்கள் சொல்கிறோமில்ல. நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறோம், அது நடந்திருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு மீன ராசியில் ஒருத்தர் வந்தார், அவருக்கு சனி 12ல் இருக்குது, புரியுதுங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தடவை 2.5 வருஷ காலத்துக்கு விரைய செலவு வருதுன்னு சொல்கிறோம். இந்த விரைய செலவை ஒன்றும் நகையாக மாற்றுங்க, இல்லை சைட்டாக வாங்குங்க, இல்லை வீடாக கட்டுங்க, இது சுப விரயமாக மாற்றுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அவங்க செய்கிறாங்களா அதைய?
அப்போ இதுக்கு வேறு வந்து பரிகாரம் தான், அது வாஸ்து கிடையாது இல்லையா?
இப்போ நம்ம வந்து சுப விரயமாக மாற்றினா ஒரு வீடு தானே வாங்குறாங்க.
ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கு ஜோதிட முறையில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு பரிகாரம் சொல்கிறோம். அந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துடும் அப்படிங்க. அப்போ ஒரு சுபவிரயம் இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த சுபவிரயத்தை நீங்கள் ஏன் ஒரு காம்பவுண்ட் வால் கட்டிடக்கூடாது, உள்ளர ஏன் வந்து ஹாலில் இப்படி ஒரு சுவர் எழுப்பிடக்கூடாது அப்படிங்கிறீங்க. அப்போ அதை வாஸ்துவாக பார்க்கணுமா பரிகாரமாக பார்க்கணுமான்னு கேட்குறேன்.
அது நம்ம வாஸ்துவாக தான் பார்க்கணும். அதை எப்படி வாஸ்துவாக பார்க்கணும்னா, வீட்டை வந்து மராமத்து வேலை செய்யும்போது அந்த பல்க் அமௌண்ட் அதில் போய் விரயமாயிரும். அப்போ இவங்களுக்கு வர உடல் உபாதை தள்ளி போயிடும். அப்போ நம்ம வந்து நம்ம வீடுமே ஒரு உயிரோட்டம் தான். அந்த வீட்டுக்கு செலவு செய்யும்போது அந்த உயிரோட்டத்துக்கு செலவு செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செலவு அதில் செய்யும்போது இவங்களுக்கு வர விரயங்கள், இவங்களுக்கு வர நோய்கள், இவங்களுக்கு வர ஆக்சிடென்ட், இவங்களுக்கு வர விரய செலவு எல்லாமே கம்மியாகும்.
அப்போ ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு பரிகாரம் பண்ணுங்க, இந்தந்த விஷயங்களுக்கு இந்தந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பரிகாரத்தெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்ம வாஸ்துவை சரி பண்ணாலே அந்த பரிகாரங்கள் இல்லாமலே பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும் அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பாக தீரும். எப்படின்னா வீட்டுக்காக செலவு பண்ணும்போது அது வந்து வீட்டுக்காக எது செலவு பண்ண, அப்போ செலவு பண்ணும்போது செலவையே செய்கிற நம்ம வாஸ்துப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னு தானே செய்ய போகிறீங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏனோ தானோன்னு செய்யவே மாட்டீங்க. பக்கத்தில் உள்ள ஒரு ஆலோசகரை, வாஸ்து ஆலோசகரை கூப்பிட்டு இந்தபடி இது இந்த வாஸ்துப்படி இதுபடி இது செய்யலாமா அப்படின்னு கேட்டு தானே செய்ய போகிறீங்க. அப்போ செய்யும்போது அந்த இடத்துல நீங்கள் என்ன பார்க்குறீங்க? வாஸ்து தான் பார்க்குறீங்க. நீங்கள் எப்படி ஜாதகத்தை மிங்கிள் பண்ணாலும் வாஸ்து தானே பார்க்குறீங்க. அந்த இடத்துல வாஸ்து பார்த்து தான் வீட்டை மராமத்து பார்க்குறீங்க. அப்போ பார்க்கும்போது அது ஜெயிக்கும்.
நிறைய பேரோட கேள்விகள் என்னென்னா, வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் என்னோட கம்ஃபர்டபுளுக்காக நான் ஒரு வீடு கட்டுறேன், என்னோட வாழ்க்கையை நான் எப்படி தீர்மானிக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப கம்ஃபர்டான ஒரு விஷயம் தேவை. எனக்கு இந்த இடத்துல ஹால் இருந்தால் பெட்டராக இருக்கும், இந்த இடத்துல வந்து கெஸ்ட் வருவாங்க, அதனால நான் ஓப்பனிங்லேயே நான் வந்து ஒரு கெஸ்ட் ரூம் மாதிரி நான் போட்டுடலான் இருக்கேன். வீட்டுக்குள்ளார பெருசாக அலோவ் பண்ணாமல் இங்கேருந்தே முடிச்சுட்டு இங்கேருந்தே அனுப்பலாம் அப்படிங்கிறக்காக ஒரு கெஸ்ட் ரூம் போடுறேன். கிச்சனுக்கும் இங்கே உள்ள நபர்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிச்சனை ஒரு லாஸ்ட்டில் கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த மாதிரி என்னோட கம்ஃபர்டபுளுக்காக ஒரு வீடு கட்டுற விஷயத்த இது வாஸ்து அப்படிங்கிற முறையில் இது எல்லாத்தையுமே என்னோட அன்கம்ஃபர்டபுளாக தான் மாற்றுறாங்க. இதில் நான் எப்படி கிளியராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
நீங்கள் சுதந்திரத்தை எதிர்பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு முதல்ல வாஸ்துப்படி வீடு கட்டி நல்லா இருக்கணும்னு நினைங்க முதல்ல.
ஒன்றா நோய் இல்லாமல் இருக்கணும், உடல் உபாதை இல்லாமல் இருக்கணும், ஒன்றா செல்வ செழிப்பாக இருக்கணும், வருமானத்தோடு இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தானே நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு அந்த வீட்டில் உட்காந்து விளையாட முடியும், ஆட முடியும், எல்லாம் பண்ண முடியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வாஸ்து பார்த்து தான் கட்டணும். ஏன் வாஸ்து பார்க்கணும்னா, வாஸ்து பார்த்தா கண்டிப்பாக நிறைய இடங்கள் வேஸ்ட் ஆகும், கண்டிப்பாக ஆகும்.
ம்.
ஒரு வீடு வந்து 100% வாஸ்தோட வீடு கட்டவும் முடியாது, இடம் வேஸ்ட் ஆகத்தான் செய்யும். ஆனால் வாஸ்துப்படி இருந்தால் தான் அந்த வீடு வீடு, புரியுதுங்களா? வாஸ்துப்படி இல்லைன்னா அது வீடு இல்லை. நம்ம வீட்டிலே இருக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து மனசு போகாது. அதாவது எப்படா வெளியே போகலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வறுமை ஒழிய, நீங்கள் உங்கள் சௌரியத்துக்கு அந்த கிச்சன் அங்கே வைக்கணும், இங்கே வைக்கணும், ஜலமுலையில் கிச்சன் வைக்கணும், மாற்றி வைக்கணும், அக்னி மூலை விட்டு மாற்றி வைக்கணும் அப்படியெல்லாம் நினைக்கவே முடியாது. கண்டிப்பாக நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டினா தான் அது நல்லா இருக்கும். தொழில் ரீதியாகவும் நல்லாயிருக்கும், ஆரோக்கிய ரீதியாகவும் நல்லாயிருக்கும், வருமானமும் வரும். என்ன சொல்கிறது, நம்ம குழந்தைகளே சொன்னபடி கேட்கணும்னா வாஸ்து இருக்கணும். கரெக்டாக இருந்தால் தான் வீட்டில் வாஸ்து கரெக்டாக இருந்தால் தான் நம்ம குழந்தைகளே நம்ம சொன்னபடி கேட்கும். இல்லாட்டி அதிர்ஷ்டத்துக்கு தான் அது இருக்கும்.
இப்போ பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்க, கொஞ்சம் பண வசதி உள்ளவங்க அப்படிங்கிறப்போ ஒரு வாஸ்து பிரச்சனை சொல்கிறோம், இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த அமைப்புகளை மாற்றிக்கிங்க அப்படின்னா அவங்களால மாற்றிக்க முடியும். ஓகே. பின்தங்கிய மக்களை நிறைய பார்க்குறோம், சின்ன சின்ன குடிசைகளில் வாழ்கிற மக்களை பார்த்துட்டு இருக்கோம். அவங்களும் சில வீடுகளில் இருக்கிறாங்க, அங்கே எந்த வாஸ்தும் பார்க்குறதில்ல. அவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். அதில் நிறைய நபர்கள் சந்தோஷமாக கிடைச்சதை விட்டு திருப்தியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, பெரிய பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வாஸ்து ஒன்றும் ஒர்க் ஆகலையான்னு கேட்குறேன்.
அவங்க வீடாக கட்டலையே, அவங்க குடியில தானே போட்டிருக்காங்க. வீடாக கட்டினா கண்டிப்பாக வாஸ்து பார்க்கணும். குடியிலுமே பாருங்களேன், ஒரு பக்கம் இழுத்து இன்னொரு பக்கம் இழுத்து கட்டியிருக்காங்க. நிறைய குடியில் நான் பார்த்துருக்கேன். இந்த சாய்பாபா கும்பிட்றவங்கெல்லாம் குடியில் தான் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துருப்பேன் நான். குடியில் கட்டினா அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றா சமசதுரமாக இருக்கும், இல்லாட்டி செவ்வகமாக இருக்கும். அதை மாற்றி கட்டினாங்கன்னா அதுக்குண்டான அவங்களுக்கு ஒரு பக்கம் போய் யாசகம் எடுக்கும்போது அந்த யாசகம் கூட அவங்களுக்கு கிடைக்காது.
ம்.
ஏன் கிடைக்காதுன்னா, தன் இருக்கும் இருப்பிடம் நலமாக இருந்தாலும் சரி, ரோடாக இருந்தாலும் சரி, பப்ளிக் பிளேஸாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தம் இருக்கிற இடம் தான் மிக முக்கியமாக பேசும். ஏன்னா அவங்க பூர்வீகம், அதாவது வந்து அவங்க உட்காந்து சாப்பிட்ற இடம் அந்த இடமா தான் இருக்குது. எங்கே போய் பிச்சை யாசகம் வாங்கினாலும் அங்கே போய் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு வாஸ்து இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அவங்க வீடாக கட்டினா நல்லா பலமாக பேசும். இது குடிலாக போட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசும். ஒன்றும் இல்லை, நீங்கள் அக்கினி மூளை இழுத்து கட்டினவங்களுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு யாசகமே கிடைக்காது. புரியுதுங்களா?
ம்.
யாசகமே கிடைக்காது. அவங்க எனக்கு இன்னைக்கு ஒன்றுமே கிடைக்கலன்னு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடில் கட்டும் பொழுதுமே அது சமசதுரமாக இருக்கணும், செவ்வகமாக இருக்கணும். நீங்கள் உள்ளே போய் பாருங்க, நான் நிறைய போய் பார்த்துருக்கேன்.
ஓகே. அக்னி மூலையில் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அவங்க கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு யாசகம் கூட கிடைக்காது அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
அது ஒரு நாள் கிடைக்காதா, எப்பவுமே கிடைக்காதா?
இல்லை அவங்களுக்கு எப்பவுமே டல்லி அந்த கட்டடம் எப்பவுமே அது பர்மனெண்ட்டாக தானே கட்டியிருக்காங்க. அதில் இருக்க வரைக்கும் எப்பவுமே கிடைக்காது.
ம்.
எப்பவுமே அவங்க நினைச்ச மாதிரி கிடைக்காது. கிடைச்சாலும் என்ன, இன்னைக்கு ஒரு 100 ரூபா கிடைக்குன்ட்டு நான் யாசகம் பார்க்க போகிறேன்னு வைங்க. இப்போ நானே திருச்செந்தூர்லாம் போய் பிச்சை எடுப்பேன்.
ம்.
நான் என்ன நினைப்பேன், பணம் வாங்கி நம்மளும் சாப்பிட்டு சாதுகளுக்கும் வாங்கி போடலாம்னு நினைப்பேன். ஆனால் எதிர்பார்த்த பணம் கிடைக்காது. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு பணம் கிடைக்காது, யாசகம் கிடைக்காது. அதுதான் மெயின் மேட்ரு.
அதாவது உங்கள் கணக்குப்படி இந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் அவங்க பொருளாதாரத்தில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
பாதிப்பு கண்டிப்பாக பாதிப்பு வரும், பொருளாதாரத்தில் கண்டிப்பாக பாதிப்பு வரும்,
ஆனால் இதில் ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற ரெண்டு வித்தியாசப்படுத்தி சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் வாஸ்து சரியில்லை அப்படின்னாக்கா இந்த பர்டிகுலரான விஷயத்துக்கெல்லாம் வந்து ஆண்களை பாதிக்கும், இந்த பர்டிகுலரான விஷயத்துக்கு பெண்களை பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளார எல்லாருமே தான் ஒன்றா தான் வாழ்கிறாங்க. அப்போ ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக பாதிக்கும் அப்படிங்கிறதுல எப்படி ஏற்றுக்க முடியுது?
கண்டிப்பாக இருக்குது. வாஸ்து வந்து கண்டிப்பாக ஆண்களுக்கு தனியாக இருக்குது, நிச்சயமாக பெண்களுக்கு தனியாக இருக்குது. ஆண்கள் மூளை என்பது கிழக்கு சார்ந்தது, புரியுங்களா? பெண்கள் மூளை என்பது வடக்கு சார்ந்தது. வடக்கு சைடு எந்த இடமெல்லாம் ஜன்னல் இல்லாமல் ஒட்டுன சுவர் இருக்குதோ அங்கெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு இருக்கும்.
ம்.
பெண்களுக்கு உடல் உபாதை ரொம்ப பாதிப்பு இருக்கும். ஆண்கள் சைடு எதுனா கிழக்கு சைடு, கிழக்கு சைடு ஜன்னல் இல்லாமல் சூரிய ஒளி உள்ள வராமல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆண்களுக்கு வருமானம் பாதிக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தை ஆண் குழந்தையா இருந்தால் அது ஆண் குழந்தைகளும் மேலே வராது, அதை வளர்ச்சி இருக்காது, விருத்தி ஆகாது. இதுல சத்தியமான உண்மை என்னன்னா ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக திசை இருக்குது. வடக்கு திசை பெண்களுக்கு, ஆண்களுக்கு கிழக்கு திசை. முக்கியமாக வாஸ்து என்பது வந்து பெண்களுக்கானது தான், புரியுதுங்களா? இல்லத்தரசிகள் எங்ககிட்ட படிக்கிற பிள்ளைகளே இல்லத்தரசிகள் தான் நிறைய படிக்கிறாங்க, ஆண்கள் கம்மியாக தான் படிக்கிறாங்க. ஆண்கள் யார் யார் படிக்கிறாங்கன்னா பில்டருக்கு தான் படிக்கிறாங்க, புரியுதுங்களா? இல்லத்தரசிகள் தான், அதாவது வீட்டை வந்து எப்படி வைக்கணும் எப்படி வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்க தான் ஆர்வமாக இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுல. அதில் வந்து பெண்களுக்கு தான் முதலிடம் வடக்கு. அந்த வடக்கு இடம் பாதிச்சுன்னா கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை, குழந்தை இல்லாத தன்மை. அப்புறம் பெண்களுக்கு வந்து வடக்கு சைடு பாதிச்சுன்னா முழங்கால் வலி, பெண்களுக்கு முழங்கால் வலி, இந்த மாதிரி உடல் உபாதைகள் பெண்களுக்கு வடக்கு சைடு பாதிச்சுன்னா, அது வடக்கு சைடு ஒட்டிய சுவர் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த வீட்டில் ஒரு பையன் இருந்துன்னு வைங்க, அடுத்த வீட்டு பெண்ணு தானே வரணும், அந்த பையனுக்கு கல்யாணம் கூட ஆகாது, புரியுதுங்களா? லேட் ஆகும், இல்லாட்டி கல்யாணம் ஆகாது. அந்த வடக்கு சைடை சரி செஞ்சால் தான் அந்த வீட்டு பையனுக்கு கல்யாணம் ஆகும். அது பெண்கள் பகுதி.
ம்.
அதனால பெண்களுக்கு இந்த மாதிரி உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அது மாதிரி இந்த வாஸ்து எந்திரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய வாஸ்து சம்மந்தமான பொருட்கள் விற்கிறாங்க. அந்த பொருட்களை இந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் பண்ணுங்க, இதுக்கு நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்படி அந்த எந்திரங்கள் மூலமாக வாஸ்துவை சரி செய்ய முடியுமா? அப்படி ஆப்ஷன் இருக்கா?
இல்லை, எந்திரங்கிறத விட அந்த காலத்தில் இப்போ எங்கள் தாத்தாவெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அதை ஒரு மண் மூட்டையாக தருவாங்க. அந்த வீட்டில் குறை இருந்துச்சுன்னா வாஸ்து எந்திரம் ஒன்று எழுதுவார் எங்கள் தாத்தா. 3 நம்பர் வரும். இந்த ஜாதக கட்டம் மாதிரி வராது, ஒரு கோடு போட்டு 9 கட்டம் வருங்க. அதில் 9 கட்டத்தில் அதில் ஏதோ கிரகங்கள் அடைப்பார். அந்த எந்திரத்துக்கு நான் போனதில்லை, எங்கள் தாத்தா செய்வார், இப்போவும் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு.
ம்.
அதை வாங்கி வைக்கும்போது நிறைய வீட்டில் நல்லா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வாங்கி வச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு எங்களுக்கு பிரச்சனை தீர்ந்தது. ஆனால் அவர் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணி தான் தர்றாரு, புரியுதுங்களா? அது இந்த மாதிரி நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் செய்யறதில்ல. நாங்கள் ஒரு 20 வருஷ காலமாக நாங்கள் வாஸ்து பார்த்துருக்கோம், நாங்கள்லாம் செய்யறதில்ல. ஆனால் தாத்தா இன்னமும் செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு மண் மூட்டை தருவார். அந்த மண்ணை ஏதோ ஹோமம் பண்ணி வளர்த்தின மண்ணும் ஒரு வாஸ்து எந்திரம், அது பேரை வாஸ்து எந்திரம்.
ம்.
அது நான் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு எங்கள் மாணவர்களுக்கு எழுதியும் போட்டிருக்கிறேன். அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அவங்களும் சொல்கிறாங்க இது வச்சதுக்கப்புறம் நல்லா இருக்குது. ஒரு ஸ்டூடெண்ட்டாக தூங்கவே இல்லையாமா, இது வச்சதுக்கப்புறம் தான் நான் தூங்குறேன். 3 வருஷமா நான் தூங்கவே இல்லைங்க மேம், சத்தியமாக என் குலதெய்வம் மேலே சத்தியமாக நான் 3 வருஷமாக தூங்கவே இல்லை. நீங்கள் கொடுத்த இந்த எந்திரத்தை நான் எழுதி வைக்கிறேன், எழுதி வச்சதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு தான் நான் நல்லா தூங்கினேன் அப்படின்னு உண்மையாக நான் இது கூட வாய்ஸ் SMS கூட நான் வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து எங்கள் தாத்தா செய்கிறது வந்து நிறைய பேருக்கு நானே வாங்கி கொடுத்துருக்கேன்.
சக்ஸஸ் தான் கொடுத்துருக்குது. மற்றவங்க செய்கிறத பற்றி எனக்கு தெரியாது.
ஆனால் அந்த எந்திரங்கள் தாண்டி சில பொருட்கள்லாம், வாஸ்து பொருட்கள், இந்த லாடம், குபேரன் பொம்மை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கிறாங்க இல்லையா? அது எஃபெக்டாக இருக்குமா?
இல்லை, அதையே நம்புற நீங்கள் கடவுள் நம்ப மாட்டேங்கிறீங்க.
ம்.
இப்போ வாஸ்து படைச்சதே யாருன்னா சிவன் தான் படைச்சார். அவர் தான் வாஸ்து பூதத்தை கொண்டு வந்தார். எம்பெருமானையும் சரணாகதி அடைய வேண்டியதானே. நீங்கள் அந்த மற்ற பொருள் மேலே வைக்கிற நம்பிக்கையை எம்பெருமான் மேலே வைக்க மாட்டேங்கிறீங்க. இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். நீங்கள் சிவன் ஆலயம் போங்க. பஞ்சபூத ஸ்தலம் 5 ஸ்தலம் இருக்குது. நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலை, திருவானைக்காவல் நீர் ஸ்தலம், மண் ஸ்தலம் ஏகாம்பரேஸ்வரர், வாயு ஸ்தலம் காளஹஸ்தி, ஆகாய ஸ்தலம் சிதம்பரம். இந்த 5 ஸ்தலங்களுக்கு நீ போக வேண்டியதானே. நீங்கள் எம்பெருமானை நினைக்காம மற்ற பொருள்கள் மேலே வைக்கிற நம்பிக்கையை நீங்கள் உங்களை படைச்ச எம்பெருமான் மேலே வைக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள்.
ஓகே.
அப்படித்தான் நாங்கள் கேட்போம்.
இப்போ எம்பெருமானையே நான் வந்து நினச்சிக்கிறேன். அப்போது வாஸ்துல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும், என் வீடு சரியில்லை அப்படின்னாலும், நான் வாஸ்துவை சரி பண்ணாமல் பேசாமல் எம்பெருமானவே நினச்சிக்கிட்டு இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தாக்கா அவரே என்னை காப்பாற்றிடுவார் இல்லையா?
கண்டிப்பாங்க. ஜம்புலிங்கேஸ்வரர், அதாவது திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் ஒரு இடம் போர் போட்டு தண்ணி வரல அவங்க.
ம்.
ரெண்டாவது இடம் 1500 அடி போட்டு போட்டு தண்ணி வரல. ரெண்டாவது இடத்துல போர் போடுறேன்னாங்க. நீங்கள் திருவானைக்காவல் போயிட்டு வந்து போர் போடுங்கன்னா அருமையாக 300 அடியில் தண்ணி வந்துச்சு. இது வந்து உண்மை, நிதர்சன உண்மை. திருவானைக்காவல் நீர் ஸ்தலம், அது நீர் சுற்றி இருக்கு, நடுவில் தான் ஜம்புலிங்கேஸ்வரர் இருக்கிறாரு. நீர் ஸ்தலம் போய் தண்ணி போடுறதுக்கு அவர்கிட்ட போய் வேண்டிட்டு வந்து போடுங்கன்னு நாங்கள் சொன்னோம். போட்டாங்க, தண்ணி வந்துச்சு. நீங்கள் அதாவது அவங்க வந்து அதை அனுபவிச்சா தான் உணர முடியும். இப்போ நம்ம மாதிரி பேசும்போது கேட்கும்போது உணர முடியாது. அவங்க அனுபவிக்கணும், அனுபவிச்சா தான் அதை உணர முடியும்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா வாஸ்துவை சரி பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தாலே வந்து வாஸ்துவை நிவர்த்தி பண்ண முடியுமான்னு கேட்குறேன்.
போகலாமே தாராளமாக, 5 ஸ்தலங்களுக்கு தாராளமாக போகலாம். அந்த பார்க்கணும் வாஸ்து.
அப்போ வாஸ்து பார்க்க வேண்டியதில்லை.
அதாவது குறை இருக்கிற இடத்துல, அக்னியில குறை இருந்துச்சுன்னா இந்த கோயில் போகிற கேட்பாங்க கண்டிப்பாக. நாங்கள் சொல்லினாலும் அவங்களே கேட்பாங்க.
ம்.
அக்னியில குறை இருக்குது எங்கே போகலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அந்த அக்னினா யார்? நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலை. இப்படி அந்த 5 ஸ்தலங்கள் இருக்குது இல்லைங்க. பஞ்சபூத ஸ்தலம், நெருப்பு ஸ்தலம், நீர் ஸ்தலம், மண் ஸ்தலம், வாயு ஸ்தலம், ஆகாய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துங்களுக்கு நாங்கள் போயிட்டு வந்து பாருங்க. வருஷத்துல ஒரு முறையாவது போயிட்டு வந்து பாருங்க, ஓரளவுக்கு ரெமடி கிடைக்கும்.
இப்போ வாஸ்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை மாற்றி அமைக்க வேண்டியதில்லை. இதுக்கு பரிகாரம் மாதிரி இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தாலே அது பரிகாரமாக.
அதுதான் கரெக்டாக கேள்வி கேட்டீங்க நீங்கள்.
ம்.
எப்படின்னா, எங்களால் இப்போ மராமத்து வேலை செய்ய முடியல, இடிச்சு கிடிச்சு வேலை செய்யும்போது எங்களுக்கு ஒரு 4-5 லட்ச ரூபா வேணும். தற்சமயம் எங்ககிட்ட காசு வசதி இல்லை அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வருஷத்தில் ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கொஞ்சம் அதாவது ஒரு காத்தடிச்சா படல் கட்டி வைக்கிற மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் ரெமடி கிடைக்கும். அதாவது வந்து பர்மனெண்ட் ரெமடி கிடையாது.
ம்.
நீங்கள் அந்த ரெடி பண்ண வரைக்கும், அந்த இடத்த ரெடி பண்ண வரைக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம்.
பர்மனெண்ட் ரெமடி கிடையாது அது கண்டிப்பாக.
ஒருத்தரோட லைஃப்பில் வாஸ்து அவருக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்குது அப்படின்னு நீங்கள் நிறைய வாஸ்து பார்த்துருக்கீங்க, சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்க. ஆனால் வாஸ்துனால தான் இந்த விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கான்னு கேட்குறேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறப்போ இதை செய்யுங்க சரியாயிடும் அப்படின்னு. ஒன்று, அவங்களுக்கு மன ரீதியாகவே அது ஃபஸ்ட்டு ஒரு கான்ஃபிடன்ஸை க்ரியேட் பண்ணிடும். இந்த இடத்துல எனக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு, இதை செய்ய சொன்னாங்க, நான் அதை செஞ்சுட்டேன், இப்போ எனக்கு சரியாயிடுச்சு. உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் அதுதான், பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்டாலும் அதுதான். காசு பணம் கையில் இல்லை அப்படின்னாக்கா எப்பயுமே அவர்கிட்ட இல்லாமலே இருந்திருக்கலாம். இந்த விஷயத்தை பண்ணுங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா சின்ன சின்னோட அமௌண்ட்டு கூட அவருக்கு பெருசாக தெரியும். அதே மாதிரி உடல்நல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா இந்த விஷயத்தை பண்ணுங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னா, எப்பவுமே சிக்காக இருக்கிற ஒரு நபர் இந்த விஷயத்தை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் அதுக்கப்புறமா எனக்கு இந்த பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு அவரே நினச்சிக்குவார். சரியா? இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனை கிரியேட் பண்ணுற விஷயம் மூலமாக ஒருத்தருக்கு சக்ஸஸ் கிடைக்குது அப்படின்னா வாஸ்துல நம்ம பார்க்குறோம். ஆனால் சயின்டிஃபிக்காக வாஸ்து சரி பண்ணது மூலமாக தான் இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்குறேன்.
திருப்பூரில் நாங்கள் ஒரு தொழில் நிறுவனம் போய் பார்த்தோம். அதாவது கோன் கம்பெனி, அது நூல் சுற்றுற கோன் கம்பெனி. அந்த கம்பெனியில் நாங்கள் போய் பார்க்கும்போது அவர் சொன்னார், எல்லாம் ப்ராடக்ட், அதாவது தொழில் உற்பத்தி பண்ணுறோம், அது அப்படியே டம்ப் ஆயிக்குது, சேல் ஆக மாட்டேங்குது, விற்பனை ஆகலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு வந்து பாருங்க பாருங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் நிறைய தடவை அவர் கூப்பிடும் போதெல்லாம் எங்களால் போக முடியல. சரின்ட்டு எங்கள் வீட்டு ஐயாவும் நானும் போய் பார்க்கல. கரெக்டாக அவர் என்ன பண்ணாருன்னா, உற்பத்தி பண்ண பொருளை பூரா கன்னி மூலையில் அடக்கி வச்சார், தென்மேற்கு மூலையில். புரியுதுங்களா? ஆனால் எப்போவுமே ஒரு தொழில் நிறுவனத்தில் உற்பத்தி பண்ணுற பொருளை வடமேற்கு மூலையில் தான் அடுக்கி வைக்கணும். அப்போ தான் அது விரயஸ்தானம். அங்கே அடுக்கி வச்சா தான் அது விற்பனைக்கு போகும். புரியுதுங்களா? அந்த இடத்துல அடுக்கி திருப்பி மாற்றி அடுக்கி வச்சு கொடுத்து, ஒரு ஆளை விட்டு அடுக்கி வச்சு கொடுத்து இது என்னதுன்னு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக தீபம் போடுறக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் அவர் தொழில் நிறுவனம் நல்லா ஓடுது. அவர் வந்து அந்த கம்பெனி ஓட்டுறக்கே கஷ்டமாக இருந்தார். அப்புறம் பக்கத்தில் ஒரு கம்பெனியும் சேர்த்து போடலான் இருக்கானுங்க, வந்து பாருங்க அப்படின்னா. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற கம்பெனி நிலவு கொஞ்சம் மாற்றி வச்சு கொடுத்தா சரியில்லாத இடத்துல நிலவு இருந்து உச்சப்பகுதி நீச்ச பகுதின்னு இருக்குது, அது உச்ச பகுதியாக மாற்றி வச்சு அந்த பக்கத்தில் ரெண்டு கம்பெனி இப்போ ஒன்றா ஓட்டிகிட்டு இருக்காரு. இது உண்மை. நாங்கள் போய் ரெமடி பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆனால் வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லாத நபர்களும் சரி, வாஸ்துவை பற்றி தெரியாத நபர்களும் சரி, சில பொது நபர்களும் சரி, பொதுவாக வாஸ்துவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து மக்களை பயமுறுத்தி உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பயமுறுத்தினா இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பயமுறுத்தி ஒரு பணம் சம்பாதிக்கிற தொழிலாக தான் வாஸ்துவை பார்க்குறாங்க. ஸோ ஒரு வாஸ்து நிபுணராக நீங்கள் அதை எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. இப்போ பழமையாக வாஸ்து பார்க்குறவங்கெல்லாம் இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? ஒரு 20 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் இப்போ புதுசாக வாஸ்து கற்றுட்டு வர்றவங்கெல்லாம் பணமே குறிக்கோள், அது பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க, பணமே குறிக்கோளாக நடந்துட்டு இருக்காங்க. இப்போ நான் போகல, எங்கள் வீட்டு ஐயா போயிட்டு வந்தார் ஒரு பக்கம் வாஸ்து பார்க்கறதுக்கு. போயிட்டு வந்துட்டு அவரே சொன்னார், நிறைய அதாவது நிறைய அதை இதையும் சொல்லி அவர் மனசை ரொம்ப சங்கடப்படுத்தி அவர் ரொம்ப பயத்தை உண்டு பண்ணிட்டாங்க. அப்போ நான் சொல்லிட்டு அந்த பயம் தெளியறதுக்காகவே நீங்கள் ஒரு ஆயில் ஹோமம் பண்ணிக்கோங்க, அவ்வளோவெல்லாம் நீங்கள் பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை ரெடி பண்ணி தரலான்ட்டு இவர் ரெடி பண்ணி கொடுத்துட்டு ரொம்ப சங்கடப்பட்டார் எங்கிட்ட வந்து. ரொம்ப எப்படின்னா, எதுக்கு மக்கள் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் அவர் மனசு திருப்திக்காக, அதாவது மனம் என்பது ரொம்ப வேகமாக பயக்கப்படவும் செய்யும், சால்வும் ஆயிக்கும். புரியுதுங்களா? சந்திரன் அவர். அதனால் அவர் என்ன சொன்னாருன்னா, உங்கள் மன தெளிவுக்காக நீங்கள் ஒரு ஆயில் ஹோமம் வளர்த்திக்கங்க. ஆனால் அது வளர்த்தவே வேண்டியதில்லை, அவர் நல்லா இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் எதுக்காக சொன்னாருன்னா, அவர் நல்லா ஆத்மாத்மா, அதாவது சரி பரவாயில்ல நம்ம ஹோமம் பண்ணிட்டோம், நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆயில் ஹோமம் பண்ண சொல்லிட்டு வந்துட்டேன் அந்த கம்பெனியில் வீட்டில் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். அவர் எங்கள் வீட்டிலே சங்கடப்பட்டாங்க தான், என்ன இப்படி வந்து எல்லாரும் பயமுறுத்துறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக பார்க்க வர்றவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ காலங்காலமாக அதுக்கு தான் அனுபவம் உள்ள ஒரு வாஸ்து ஆலோசகரை கூப்பிட்டு பார்க்கணும். புதுசாக கற்றுக்கிட்டவங்களை பார்க்கறத காட்டிலும் அனுபவம் உள்ள குறைஞ்சது ஒரு 20 வருடம், 15 வருடம், 10 வருடம் அனுபவம் உள்ள வாஸ்து ஆலோசகரை கூப்பிட்டு நீங்கள் பக்கத்தில் உள்ள வாஸ்து ஆலோசகரை கூப்பிட்டு ஆலோசனை கேட்டுட்டு தான் நீங்கள் செய்யணும் அந்த விஷயங்களெல்லாம்.
இந்த மாதிரி ஒரு பயந்த ஒரு நபருக்கு ஒரு ஆயில் பரிகாரம் பண்ணிக்கங்க, ஆயில் ஹோமம் பண்ணிக்கங்க அப்படின்னீங்க. நல்ல விஷயம்தான். அவருக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணும். எனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை, இதை நான் செஞ்சுட்டேன், அதனால் நான் தெளிவாக இருக்கேன் அப்படிங்கிற உணர்வுகளை சரி பண்ணும். ஓகே. ஆனால் அதுக்கு பின்னாடி உள்ள செலவுகள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அவர் செய்யவே வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு செலவு. ஒரு ஹோமம் நடத்தணும் அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு 2000லேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் செலவாகும். அந்த பண விரயத்தை நம்ம பரிகாரங்கிற பேரில் அதில் கொடுத்துருக்கமே, அது சரியான முறையான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, ஆயுள் ஹோமம் என்பது என்ன தெரியுங்களா? மன திருப்தியாக. எப்படின்னா அவருடைய திருப்திக்காகத்தான் செஞ்சதே ஒழியாது கண்டிப்பாக அது செய்யவே வேண்டியதில்லை தான். அவர் ரொம்ப பயந்துருக்கிறார். பயமே ஒரு மனுஷனை கொன்று போடு தெரியுங்களா? பயம் என்பது மிக கொடிய வியாதி. நீங்கள் தைரியமாக இருந்து பாருங்க, எதுவுமே நம்மளை அண்டாது. கொஞ்சம் பயந்து பாருங்க, காமாலக்காரன் கண்டதெல்லாம் மஞ்ச நேரம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பயந்தோம்னா நமக்கு எது வந்து அதனால வந்துருச்சா இதனால வந்துருச்சா, ஏதாவது ஒரு கால் தட்டினா கூட அதான் இதனால வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி பயம். அந்த பயம் தெளியிருக்காக தான், மனது நிம்மதிக்காக தான் அந்த ஆயுள் ஹோமத்தை கொடுத்தது.
இப்போ இருக்கிற நவீன காலத்தில் நம்ம வீடுகளில் விட்டுருவோம், அடுத்து ஆஃபீஸ் பக்கம் வந்துடுறோம். நிறைய அலுவலகங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு விஷயத்தை அவங்க அமைச்சிக்கிறாங்க. அவங்களோட ஆஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னோ அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிக்கிறாங்க. அங்கே எந்த வாஸ்துவும் பார்க்குறது இல்லை. ஆனால் அந்த நிறுவனங்கள் இன்றைக்கி வரைக்கும் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இடத்துல வாஸ்து ஒர்க் ஆகலையா அப்படின்னு கேட்குறேன்.
வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு தன்னால. தெய்வாதீனமா அவங்க செய்யற வேலைகள் எல்லாமே வாஸ்துப்படியே அமைஞ்சிரும். பியூட்டி பார்லர் ஒருத்தவங்க வச்சிருக்காங்க, அவங்க மூங்கில் செடி மாதிரி போட்ட சீனரி தான் கொண்டு அந்த இதுல வச்சிருக்காங்க, இதுல அந்த அலுவலகத்தில் வச்சிருக்காங்க. அப்ப நான் பார்த்து நீ இது வாஸ்து பார்த்து போட்ட அடி அப்படின்னு நான் கேட்டேன் என் ஃப்ரெண்டு கிட்ட. இல்லை, நான் யதார்த்தமா போட்ட நல்லா ஜம்முன்னு போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி தெய்வாதீனமா அவங்களுக்கு ஒவ்வொரு வேலையும் செய்யும் போதும் அவங்களுக்கு தன்னை போல அமைஞ்சிரும். அதாவது வாஸ்துப்படியே அமைஞ்சிரும் அவங்களுக்கு. ஆனா அவங்களுக்கு தெரியாது அது வாஸ்துப்படி தான் இருக்குது அப்படிங்கிற விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்திலையும் அவங்கவுங்க செய்யற வேலைகள் அவங்க அவங்க நேரம் நல்லா இருந்து அவங்க வாஸ்துப்படி கரெக்டாக அமைஞ்சிருந்தது, அந்த தொழில் விருத்தி ஆகுதுன்னா அது எல்லாமே வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம் அவங்களுக்கு. ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு மேனேஜர்கிட்டையும் வேலை பார்க்குறவங்ககிட்டையும் அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வருதுன்னா இது வந்து வாஸ்துனால தான் பிரச்சனை வருதுங்கிறது அவங்களுக்கே தெரியாது, புரியுதுங்களா? ஆனால் வாஸ்துப்படி தான் அந்த பிரச்சனை அங்கே உண்டாகுது அப்படிங்கிற அர்த்தம் வந்து வாஸ்து கரெக்டாக இல்லாதனால அந்த இடத்துல பிரச்சனை உண்டாகுது, அது அவங்களுக்கு தெரியாது. இந்த ஒரு ஆஃபீஸில் அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து விற்பனைக்கு போகாமல் இருந்திருக்கு. அவங்க நினச்சிருப்பாங்க நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளில் தான் டேமேஜ் ஏதோ இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக அங்கே வந்து வாஸ்து குறையிறதுனால தான் அந்த பொருள் வந்து உற்பத்தியான பொருள் வந்து விற்பனைக்கு போகாமல் இருந்திருக்கும், புரியுதுங்களா? அதனாலையும் கூட இருக்கலாம் அந்த வாஸ்து பிரச்சனை. வாஸ்து பிரச்சனைனால தான் அந்த பொருள் விற்பனைக்கு போகாமல் இருக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியாமையே இருக்கும். வாஸ்து சரி பண்ணாங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா போகும்.
பல இடங்கள்ல வாஸ்து பார்த்துருப்பீங்க, நிறைய நபர்களுக்கு வாஸ்து சரி பண்ணி கொடுத்துருப்பீங்க. சில சிக்கலான வாஸ்து அமைப்புகள்னு ஒன்று இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் இதை மாற்றினா தான் இது நடக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அங்கே மாற்றக்கூடிய சூழ்நிலைகளே இருந்திருக்காது. வேறு என்ன பண்ணாலும் அது ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியாது. ஒரு வாடகை வீடு அப்படின்னாலோ ஒரு வாடகை அலுவலகம் அப்படின்னாலோ இது சரி செய்ய முடியாது அப்படிங்கிறத தாண்டி சொந்தமாகவே அவங்களோட வீடாக இருக்கலாம், அந்த இடத்துல இந்த விஷயத்தை மாற்றினா தான் பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதுக்குண்டான அமைப்புகள் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரியான சிக்கலான நேரங்களில் அந்த வாஸ்துவை எப்படி சரி பண்ண முடியும்?
இப்போ சமீபத்தில் தான் ஒரு பையனுக்கு 44 வயசாச்சு. சொந்த வீடு, அவங்க நல்ல பெரிய ரிச்சு. வீட்டை போய் பார்த்தா நீங்கள் சொல்கிற மாதிரி தான் சரி பண்ணவே முடியல. அது இடமே இல்லை, சுத்தமாகவே இடம் இல்லை வீட்டில். அப்போ நாங்கள் ஜாதகத்தையும் வாங்கி பார்த்துட்டு காம்பஸ் கொண்டு போயிருந்த கையில், நானும் எங்கள் வீட்டு ஐயா வந்தா காம்பஸ் வச்சு பார்க்கல கரெக்டாக வடமேற்கு பார்த்து இருக்குது மெயின் டோரு. அப்போ அவனுக்கு ஜாதகத்தை வாங்கி பார்க்கல குரு பலமாக இருக்கிறார், வடக்கு பலம், புரியுதுங்களா, நேர் வடக்கு பலம். அந்த நிலவையே கொஞ்சம் தள்ளி திருப்பி வடக்கு பார்த்த வாசல் தான் அவங்களுது, சென்டரில் வச்சுருக்காங்க. கரெக்டாக நேர் வடக்கு பார்த்து நிலவு கதவை எடுத்துட்டோம் நாங்கள். எடுத்துட்டு அதை ஒரு கொத்தனார் வச்சு வேலையை பண்ணி எடுத்துட்டு நேர் வடக்கில் 90 டிகிரியில் வச்சு நாங்கள் வாசலை வச்சு கொடுத்தோம். வச்சு கொடுத்ததையும் அதே இடத்துல தான் கொஞ்சம் தள்ளி நேர் வடக்கு பார்த்து வச்சு கொடுத்தோம். அவருக்கு 60 நாளில் பொண்ணு நிச்சயமாயிருச்சு. 44 வயசு கிட்டத்தட்ட அவருக்கு. 60 நாளில் பொண்ணு நிச்சயமாகி கரெக்டாக அந்த நிலவு அவருடைய ஜாதகத்தில் வடக்கு வந்து ஹை டிகிரியில் இருக்குது, அவருக்கு நேர் வடக்கு குரு வந்து ஹை டிகிரியில் இருக்குது. வடக்கு திசை பார்த்து நிலவை மட்டும் மாற்றி வச்சு கொடுத்தோம். கல்யாணம் 44 வயசு. இது எங்களாலேயே ஆச்சரியம். இது இந்த நாங்கள் நடந்ததே எங்களுக்கே ஒரு மிராக்கல். ரொம்ப ஆச்சரியப்பட்ட நாங்களே இந்த விஷயத்தில்.
வாஸ்து சம்பந்தமான இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசுவோம். இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க சார்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.